கிராண்ட் ஃபினாலே நடக்க போது இல்ல பார்வதி கமருதீன் வருவாங்களா அப்படின்ற டவுட்மே போயிட்டு இருக்கு. ஒருத்தர் வர்றது வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது யாரு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பு கூட தட்டி விடுங்க. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரூமிங் அவங்களுக்கு அழகுபடுத்துற விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா லைவ்ல முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் வந்து கிளம்ப போறாங்க. வீட்டுல இருக்க செவுரு கீவுரு எல்லாத்தையும் பேர்த்து எடுத்துட்டு போயிடுவாங்க போல இருக்கு. பிக் பாஸ் வந்து திட்டி அமுச்சு விடுறாரு. டேய், என்ன மீறி எதுவும் போக முடியாதுடா, தயவு செஞ்சு எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைங்கடா, என்னைய மீறி எதுவும் கொண்டு போகாதீங்கடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கனி உடனே போட்டோ தண்ணியில விழுந்துச்சு அதை கூடவா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வழியா வந்து எல்லாருமே வந்து வெளியில போக போறாங்க. நம்ம எதிர்பார்த்தது மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் வின் பண்ண போறது யாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சுச்சு. இன்னைக்கு ஈவினிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மே ஆயிரும். இன்னைக்கு சாட்டர்டே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னையோட நேத்தோட வந்து முடிஞ்சிருச்சு ஃபுல்லாவே. இன்னைக்கு நைட்டோட வந்து பாத்தீங்கன்னா லைவுமே ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து அந்த 4 கண்டஸ்டன்ட் தான் இருப்பாங்க. அஃபிஷியல் ஓட்டும் பார்க்கும்போது அன்அஃபிஷியல் வந்து திவ்யா தான் இருக்காங்க. அவங்களுக்கு தான் டைட்டில் கொடுக்கணும். ரன்னர் அப் வந்து சபரி தான் இருப்பாரு. அப்புறமேட்டு வந்து விக்ரம் அவர்கள், அப்புறம் அரோரா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஈவினிங் வந்து கிராண்ட் ஃபினாலே ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இந்த செலிப்ரேஷன்லாம் போயிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்திருக்கு. அடுத்தடுத்த அப்டேட் எதுவும் வந்துச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அவர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா சேனல் சைட்ல இருந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் தான் வந்திருக்கு. ஆனா அவங்க வரவில்லை என்று ஒரு தகவலுமே வருது. இன்னைக்கு ஈவினிங்குள்ள மேபி எதுவும் கன்ஃபார்ம் ஆகி அவங்க வராங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்கள்ட்ட வந்து சேர்த்துறேன். அப்புறம் இன்னொருத்தர் யார் அப்படின்னா கமருதீன் அவர்கள்ட்ட பேசிட்டாங்க. கமருதீன் வர்றது பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. கிராண்ட் ஃபினாலேக்கு வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் அவர்கள் வந்து வரப்போறாரு. ஏன்னா நம்ம ஒரு சீசன் நான் வந்து முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன், ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டா பிரதீப் அவர்களை பத்தி அந்த 7th சீசன்ல எந்த ஒரு டாக்குமே இல்லை, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மூடிட்டாங்க. அவரை பத்தி ஒரு வீடியோவோ கிளிப்பிங்ஸோ அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து பூம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த சீசன் தான் ரெட் கார்டு வாங்கிட்டு போனவங்களை பத்தி வந்து வீட்டுக்குள்ள வந்து அதிகமா பேசியிருந்தாங்க. சாண்ட்ராவை போட்டு எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது வெளியிலயுமே இப்போ வந்து நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி அண்ட் கமருதீனுக்கு வந்து ரெட் கார்டு ஏன் கொடுத்தாங்க, இவங்க ஒண்ணு கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்காக ஜஸ்டிஸ் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேன்ஸும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மேபி ஃபினாலேக்கு கொண்டு வந்து அவங்கள ஓரளவு ஏதாச்சும் பண்ணாங்க அப்படின்னா அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பார்வதி வந்து வரல அப்படின்ற மாதிரி தான் ஒண்ணு போயிட்டு இருக்கு. வராங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. சரி கமருதீனையாச்சும் கூப்பிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கமருதீன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலே கூப்பிட்டு வந்திருக்காங்க. விஜய் சேதுபதி எப்படி அணுகுவாரு, அவர் தானேப்பா வந்து ரெட் கார்டு கொடுத்து உங்க வீட்டுக்கு போங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு சொன்னாரு, அவர் எப்படிப்பா அணுகுவாருன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அவருக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா என்னோட கண்டஸ்டன் எல்லாம் வெளியில இன்டர்வியூல போயிட்டு எனக்கு திட்டினாலே எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்ற லெவல் தான் வந்து அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. அதனால அவரை பொறுத்த அளவு பெரிய விஷயமே கிடையாது. வாங்க கம்மு, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேஷுவலா வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாரு. சப்போஸ் பார்வதியே வராங்களா சொல்லுங்க பாரு அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேஷுவலா ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாரு. அவருக்கு இது ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு தான் வந்து நம்மளுக்குமே தோணுது. மேபி வந்து கிராண்ட் ஃபினாலே வந்தாரு அப்படின்னா வினோத்தா இருக்கட்டும், மற்ற எல்லாரும் வந்து எப்படி அவர்கிட்ட பேசுறாங்க, எப்படி அப்ரோச்சுகள் நடக்குது அப்படின்ற விஷயங்களும் நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே அவர்கிட்ட பேசிடுவாங்க, வாய்ப்பே கிடையாது. சாண்ட்ராவும் பாத்தீங்கன்னா நேற்று காலையில நம்ம பார்த்தோம், ஒரு இதை கிரியேட் பண்ணி கமருதீனை பார்த்தா பயமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் ஒன்று பெருசா ஒன்று கிரியேட் பண்ணிட்டு அவங்களுக்கே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயையோ வெளியில போனா எல்லாரும் நம்ம அடின்னு அடிப்பாயனே, நம்ம ஒரு விட்டு போன ஃபார்மை வந்து திரும்பி கொண்டு வரணும், அந்த ஃபேமை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து இவங்க போட்டு அடிக்கிற அடியை பார்த்தா திரும்பி இறக்கி விட்டுருவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே வந்து ஒரு பயம் ஆயிடுச்சு. அதனால வந்து திரும்பியும் பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி எனக்கு பார்வதி எனக்கு தங்கச்சி மாதிரி, எனக்கு உனக்கு நான் அம்மா மாதிரி, அப்பயே எனக்கு கட்டி பிடிக்கணும் போல இருந்துச்சு, கமருதீன்ட்ட இது கேட்கணும் போல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க சரண்டரா சாஸ்தாங்கமா வந்து அவங்க காலில் விழுந்துட்டாங்க. அதனால அவங்களும் பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவங்களுமே வந்து கமருதீன் எல்லாத்துலையும் பேசி வந்து பாத்தீங்கன்னா சோழியை வந்து முடிச்சு விட்டுருவாங்க, எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஆனா நம்ம இந்த ரீயூனியன் ஒன்று நடந்துச்சுல செலிப்ரேஷன் வீக்ல, ஆனா அந்த கண்டஸ்டன்ட் பண்ணாங்க பாருங்க, அதுதான் மிகப்பெரிய இந்த கானா வினோத்துக்கு வந்து அகைன்ஸ்டா இவர் இந்த வாட்டர் மெலன் வந்து தேவையில்லாம அவர் எதுக்கு விட்டீங்க அப்படின்னு ஒரு சில சீசன்லாம் ஒரு சில நபர்களை வந்து திரும்பி வந்து விடவே மாட்டாங்க. அவங்க எப்ப எவிக்ட் ஆகி போனாங்களோ அவ்வளவுதான், அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த செலிப்ரேஷன் வீக் வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த இவரெல்லாம் வாட்டர் மெலன் தண்ணி பழத்தெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. நேற்று லிட்ரலி இவர் வந்திருக்காரு, கவினும் சாண்டியும் வந்திருக்காரு. அவங்கள்ட்ட போயிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. என்னை இப்படிதான் மட்டம் தட்டுறாங்க சார், அமைதியா இருங்க சார், கண்டிப்பா நீங்க இப்படி இதனாலதான் சார் மேல வரணும் இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா எதுவுமே அவங்க காதிலே விழ மாட்டேங்குது. நான் தான் உலகத்திலே மிகப்பெரிய நடிகன் அப்படின்ற மாதிரி வந்து இந்த தண்ணி பழம் வந்து பண்ணிட்டு இருந்தாப்புல. அதெல்லாம் தவிர்த்துருக்கலாம். இந்த செலிப்ரேஷன் வீக்லேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கட் பண்ணி இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. நேத்து எல்லாத்தோட ஏவியுமே போட்டாங்க. அது உண்மையிலே வந்து நமக்கே வந்து அவ்வளோ இதா இருந்துச்சு. டேய் நம்ம இவ்வளோ ரிவ்யூ பண்ணியிருக்கோமா, நம்ம இவ்வளோ விஷயங்கள் பார்த்துருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருந்துச்சு. உள்ள இருக்க அந்த ஃபைனலிஸ்டான கண்டஸ்டன்ட் எல்லாருக்குமே அப்படிதான் இருந்துச்சு. நம்ம இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கோமான்னு சொல்லிட்டு அந்த ஃபைனலிஸ்ட் எல்லாருமே பாத்தீங்கன்னா கதறிட்டாங்க. நீங்களே ஒண்ணு யோசிச்சு பாருங்க, இது வந்து ஃபைனலிஸ்டா யார் இருக்க வேண்டியது? அந்த கார் டாஸ்க்ல மட்டும் சாண்ட்ரா வந்து அவங்களாவே எட்டி உதைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் சொல்றாங்க, நீங்க உதைக்க போறீங்கன்னு தெரிஞ்சிச்சு, எனக்கு அடிபடமோன்னு பயந்தேன் அப்படின்னா. அவங்களே இறங்கி போயிருந்தாலோ இல்லை சண்டையை டைலூட் பண்ணியிருந்தாலோ ஏன்னா கண்டிப்பா பார்வதி அண்ட் கமருதீனுக்கு மேபி எல்லோ கார்டோ ஏதோ வச்சு கொடுத்து இல்லை ரெட் கார்டு வாங்காம இருந்தாங்கன்னா ஏன்னா ஃபைனலிஸ்ட் யாருன்னு பாருங்க. கமருதீன், பார்வதி, திவ்யா, கானா வினோத் பொட்டி எடுக்காம இருந்தா கானா வினோத், இந்த 4 பேருமே ஃபைனலிஸ்ட் ஆயிருப்பாங்க. நான் அஞ்சாவது இடத்துல பாக்குறது யார் அப்படின்னா சபரி அவர்களை பாக்குறேன். அஞ்சாவது இடத்துல கண்டிப்பா அவருமே ஃபைனலிஸ்ட் ஆகும். மற்றபடி விக்ரமா இருக்கட்டும், சாண்ட்ரா போன வாரம் எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆயிருப்பாங்க. அதே மாதிரி அரோராவும் பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளுமே ஏதாவது அதிகமா இருந்துச்சு. அந்த மாதிரி தான் பாக்குறேன். என்ன யார் ஃபைனலிஸ்ட் வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா நம்ம எதிர்பாராத விதமா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபைனலிஸ்டா வந்தாங்க. நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த கிராண்ட் ஃபினாலேக்கு வந்து பார்வதி அண்ட் கமருதீன் வந்தா நல்லா இருக்குமா? இப்ப பார்வதி வராங்களா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு டவுட் போயிட்டு இருக்கு.
கமருதீன் வராரு அப்படின்ற அப்டேட் தான் வந்திருக்கு. இவங்க வந்தா நல்லா இருக்குமா, இல்ல வராம வெளியிலே இருந்துட்டு அவங்களோட இதை காப்பாத்தினா நல்லா இருக்குமா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.